பூமியை காட்டிலும் சிறந்தவர் யார்?
அன்னை.
ஆகாயத்தை காட்டிலும் சிறந்தவர்?
தந்தை.
காற்றை விட வேகமானது?
மனம்.
வேகத்தால் வளர்ச்சி பெறுவது?
நதி.
பொருத்தமான பதில்கள்.
தியாகத்தால் பெயர் பெறுவது?
வாழ்க்கை.
தர்மம் நிலை பெறுவது?
முயற்சியில்.
புகழ் நிலை பெறுவது?
தானத்தில்.
சொர்க்கம் நிலை பெறுவது?
சத்தியத்தில்.
மகிழ்ச்சி நிலை பெறுவது?
திருப்தியில்.
வெல்ல முடியாத பகைவன் யார்?
கோபம்.
தீராத நோய் எது?
பேராசை.
எது சோகம்?
அஞ்ஞானம்.
பிறப்புக்கு எது காரணம்?
ஆசை.
தான புலவரே அசர வைக்கிறாரே.
இவன் அழிவில்லாத நரகமடைகிறான்.
பொருளிருந்தும் கொடாதவன்.
நிம்மதி தருவது?
நோயின்மை.
எதை அடக்கினால் துயரமில்லை?
மனதை.
எதை மீறினால் ஆபத்து?
நிதானத்தை.
எதை தவிர்த்தால் பெருமை?
காமத்தை.
அற்புதமான பதில்கள். மனிதன் எப்போது மாண்டவனாகிறான்?
வறுமை வரும்போது.
அரசாங்கம் எப்போது அழிகிறது?
நேர்மை இல்லாத போது.
மனிதன் எப்போது உண்மையான மகிழ்ச்சி அடைகிறான்?
ஆண்டவனை அறியும் போது.
மனிதனால் புரிந்து கொள்ள முடியாதது?
ஆண்டவனின் படைப்பு.
எனது இறுதி கேள்வி பிரம்மஞானியே, பிராமணியம் என்பது குலத்தால் வருவதா, ஒழுக்கத்தால் வருவதா, படிப்பால் வருவதா?
படிப்போ குலமோ தேவையில்லை புலவரே. ஒழுக்கத்தால் உயர்ந்தவன் யாராக இருந்தாலும் அவனே பிராமணன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். VETRI SIRPI சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி வேலைகள் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். குறிப்பிட்ட நேரத்தில் மிக சிறப்பாக செய்து தருகிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ.